ஒரு தரப்பு வழக்கறிஞரும் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல அவரை வந்து உள்ள வந்து ஒரு பெஞ்சில் படுக்க போட்டு அவர் கண்ணை கட்டி இந்த சிவாஜி படத்துல சுத்தி ஒரு 10 பேர் நின்று அடிப்பாங்களா அந்த மாதிரி எல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
சிவாஜி படத்தில்.
ஆனா இது எந்த அளவுக்கு இதை வந்து ஏத்துக்க முடியும் அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் எல்லாருக்குமே தெரியும். பொதுவா காவல்துறைக்கு சவுக்கு சங்கர் யாருன்னு தெரியும், சவுக்கு சங்கருக்கு காவல்துறை யாருன்றதும் தெரியும். இன்கேஸ் அவர் அப்படி அடிச்சு கை கால் உடைச்சிருந்தாங்கன்னா இவர் வெளியில வந்து சும்மா விடுவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்களும்? கண்டிப்பா மாட்டவே மாட்டாரு. சவுக்கு மீடியாவை வந்து டார்கெட் பண்ணி ஒரு சில அடக்குமுறைகள் வந்து நடக்குது, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதுல காமனா மென்ஷன் பண்ணிட்டாரு. அவர் அந்த கண்டனம் தெரிவிச்ச அடுத்த நாளே வந்து சவுக்கு சங்கரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு இப்போ ஏடிஎம்கே வந்து பேக்கப் பண்ணா அப்படின்னு கேக்குறீங்க நீங்க. பேக்கப் பண்ணா என்ன தப்பு அதுல? நான் உங்ககிட்ட பொதுவாக கேட்கறேன். நேத்து அவர் சவுக்கு மீடியால இருந்து விக்னேஷ் அவர் வந்து கிரியேட்டிவ் டைரக்டரா இருக்கிறாரு சேனல்ல. அவர் கோர்ட்ல ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி நாங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கும்போது காவல்துறையினர் வந்து எங்களுக்கு ஹராஸ் பண்றாங்க, இதனால எங்க எம்ப்ளாயிஸ் யாருமே வந்து வரமாட்டாங்க, அதனால நீதிமன்றம் வந்து இதுக்கு ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு.
FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எல்லாருமே திரு சவுக்கு சங்கரோடைய அரெஸ்ட்டை பற்றி தான் பரபரப்பாக பேசிட்டு இருக்கோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடன் திரு பிரதீப் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் பிரதீப்.
வணக்கம்.
ஸோ பிரதீப், ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சவுக்கு சங்கர் கோர்ட்டுக்கு வரும்போது இந்த கையில கட்டு போட்டு வந்திருந்தாரு.
ஆமா ஆமா.
உண்மையிலே அவருக்கு ஒரு 30 டிகிரி ட்ரீட்மெண்ட் உள்ள நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல யூஸ்வலா வந்து பிரிசன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கு. உள்ள இருக்கிறவங்க யாரையும் அடிக்கக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, யாரையாவது அடிக்கிறாங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய சக கைதிகளும் வந்து மெஜிஸ்ட்ரேட் முன்னாடியே வந்து அதை சொல்லிடுவாங்க, உள்ள எங்களை அடிக்கிறாங்க அப்படின்றது.
ம்
ரெண்டாவது, அவங்க உள்ள இருக்கிறது ஜுடிஷியல் கஸ்டடி தானே உங்களுக்கு.
ம்
ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா they have to answer வந்து மெஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து அவங்க வந்து பதில் சொல்லி ஆகணும் உள்ள இருக்கிறவங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது எப்படி வந்து உள்ள தாக்கியிருப்பாங்க அப்படின்றது வந்து ஒரு சந்தேகம் தான்.
ம்
ஆனா வந்து ஒரு தரப்பு வழக்கறிஞரும் வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல அவரை வந்து உள்ள வந்து ஒரு பெஞ்சில் படுக்க போட்டு அவர் கண்ணை கட்டி இந்த சிவாஜி படத்துல சுத்தி ஒரு 10 பேர் நின்று அடிப்பாங்களா அந்த மாதிரி எல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
சிவாஜி படத்தில்.
ஆனா இது எந்த அளவுக்கு இதை வந்து ஏத்துக்க முடியும் அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கிறவங்கள யாருமே வந்து அடிக்க மாட்டாங்க. ஆனா யூஸ்வலா ஜெயில் உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா இந்த அட்மிஷன் டைம்ல வந்து இந்த அட்மிஷன் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. போக்சோ கேஸ், ரேப் கேஸ்ல போறவங்களெல்லாம் உங்களை உள்ள அடிச்சுதான் வந்து அனுப்பி விடுவாங்க.
ம்
அவங்கள கூட கை கால் உடைக்கிற அளவுக்கு அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சும்மா ஒரு பைப் வச்சு 4 அடி அடிப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உள்ள அனுப்பிடுவாங்க, முடிஞ்சுச்சு. சவுக்கு சங்கர் அவர்கள் எல்லாருக்குமே தெரியும். பொதுவா காவல்துறைக்கு சவுக்கு சங்கர் யாருன்னு தெரியும், சவுக்கு சங்கருக்கு காவல்துறை யாருன்றதும் தெரியும். இன்கேஸ் அவர் அப்படி அடிச்சு கை கால் உடைச்சிருந்தாங்கன்னா இவர் வெளியில வந்து சும்மா விடுவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்களும்? கண்டிப்பா மாட்டவே மாட்டாரு. அதனால வாய்ப்பே கிடையாது எனக்கு தெரிஞ்சு உள்ள அப்படி ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்து இருக்கிறதுக்கு.
ஒருவேளை ஏன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த இஷ்யூ உள்ள அரெஸ்ட் ஆகிறதே ஒரு கான்ட்ரவர்ஷியலாக ஒரு விஷயம் பேசிதான், அதுக்கு அது யாருமே அதுக்கு சப்போர்ட்டாக வரவும் இல்லை. ஸோ இப்போ போன வாட்டிலாம் அரெஸ்ட் ஆகும்போது பல பேர் வந்து பொது வெளியில கொஞ்சம் சவுக்கு சங்கர் மீது ஒரு சிம்பத்தி சப்போர்ட் இருந்துச்சு. அந்த அந்த சிம்பத்தி சப்போர்ட் இப்போ இல்லாததால அதை அவங்க சப்போர்ட்டை வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்றாங்க நினைக்கிறீங்களா?
பப்ளிக் மத்தியில ஒரு சிம்பத்தி ஒண்ணு கிடைக்கிறதுக்காக அப்படின்னு கேக்குறீங்க.
ம்
வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இவரு போலீஸ் அரெஸ்டே பண்ண வரமாட்டாங்க.
ம்
ஆனா இவரே ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டு விட்டுருவாரு, இன்னைக்கு நைட்டு வந்து என்ன போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க, சென்னை சிசிபி வந்து இன்னைக்கு நைட்டு என்ன கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாரு. ஆனா பாத்தீங்கன்னா யாருமே வந்து இவரை கைது பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவர் ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் பண்ணலையே, பல தடவை வந்து பண்ணியிருக்கிறாருல.
ம்
நீங்க ஒரு விஷயம் வந்து நீங்க எக்ஸ்போஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து அது ஒரு ஆதாரத்தோட தான் வந்து நீங்க பேசுவீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சம்பந்தமே இல்லாம இன்னைக்கு நைட் என்ன காவல்துறை கைது பண்றாங்க அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்க அட்டென்ஷன் சீக்கிங் தானே அது. இவர் உடனே அந்த ஒரு ட்வீட் போட்டாருன்னா ஒரு 4 மீடியா வந்து அதை உடனே எடுத்து அவங்க வந்து அதை கவர் வந்து அவங்க இது பண்ணுவாங்க, அவங்க இந்த மாதிரி சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இதுல தானே அவர் பண்றாரு. அப்படி இருக்கும்போது இதுவும் அப்படி இருக்கலாமே. ஆனா உண்மையாவே வந்து அவர் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து தப்பு அது. ஏன்னா உள்ள இருக்கிறவங்க யாரையுமே வந்து அடிக்கக்கூடாது.
ம்
அதுக்கான விசாரணை வந்து இப்போ நீதிமன்றத்திலையும் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் வருது அப்படின்றது.
இதுல வந்து இவர் இந்த உள்ள அடிச்சிருக்காங்கன்னு சொன்ன அப்புறம் தான் திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து ஒரு கண்டன அறிக்கை வருது. அது முதல்ல கைதாகும் போது அவர் வரல, அவர் கேட்டதுக்கு நான் சரியா இன்ஃபர்மேஷன் தெரியலங்க, நான் செக் பண்ண சொல்றேன்னு சொல்லி என்ன அப்படியே நழுவிட்டு போயிட்டாரு. ஒரு ஏடிஎம்கே இதோட பேக்கிங் இதுல பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா இவருக்கு?
ஆக்சுவலா அவர் கைது பண்றதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு.
இல்ல, அதுல கூட அவர் சவுக்கு மீடியா தான் மென்ஷன் பண்றாரு இவருக்கு.
காமனா மென்ஷன் பண்ணிட்டாரு. சவுக்கு மீடியாவை வந்து டார்கெட் பண்ணி ஒரு சில அடக்குமுறைகள் வந்து நடக்குது, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதுல காமனா மென்ஷன் பண்ணிட்டாரு. அவர் அந்த கண்டனம் தெரிவிச்ச அடுத்த நாளே வந்து சவுக்கு சங்கரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு இப்போ ஏடிஎம்கே வந்து பேக்கப் பண்ணா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க பேக்கப் பண்ணா என்ன தப்பு அதுல? நான் உங்ககிட்ட நான் பொதுவாக கேட்கிறேன். ஏன்னா எதிர்கட்சி பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து பேசியிருக்கிறாரு, பல ஊழல்களை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கும் போது ஏன் ஏடிஎம்கே வந்து இதுல ஹெல்ப் பண்ணக்கூடாது அவருக்கு?
இல்ல, இப்ப சவுக்கு சங்கரோட ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார் யாரெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஏதோ ஒரு லெவல் ஒரு ஸ்டேஜ் டிஸ் பண்ற மாதிரி தான் அவர் எவ்வளோ போன வாட்டி வந்து கைதாகும் போது பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணார், சீமான் சப்போர்ட் பண்ணாரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
சேப்பாக்கலன்னா நானே நாம் தமிழர் கேண்டிடேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பக்கத்து உட்கார பேட்டி கொடுத்தாரு.
ஆமா ஆமா ஆமா. ம்.
ஆனா அந்த சீமானை பத்தி இப்ப சமீப காலத்துல எப்படி பேசிட்டு வர்றாருன்னு தெரியும். இந்த மாதிரி ஒரு நபரை வந்து ஏடிஎம்கே அவ்வளவு பெரிய கட்சி வந்து பேக் பண்ணி இவர் வெளில வரும்போது உண்மையா இருப்பாரா அப்படின்றத அந்த அந்த கட்சி எப்படி நம்புவோம்?
அது ஆக்சுவலா இவர் வெளியில வரும்போது உண்மையா இருப்பாரா அப்படின்றது வந்து அது கேள்விக்குறிதான், சரிங்களா? ஆனா ஏடிஎம்கே வந்து ஒரு கர்டசி ஒரு இதுல வந்து அவங்க ஒரு ஹியூமனிட்டி அந்த ஒரு இதுல வந்து இவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். இதுல வெளியில வந்து உண்மையா இருப்பாரா இல்லையா அப்படின்றத அது சவுக்கு சங்கருடைய தனிப்பட்ட விருப்பம் தான் அது.
ம்
அதுல வந்து நம்ம எதுவும் அதுல தலையிட முடியாது அது.
ம் ம்
ரெண்டாவது வந்து நீங்க அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரையும் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டாங்க. இப்ப வெளியில இருந்து அவர் வழக்கெல்லாம் இப்ப யார் பார்ப்பாங்க? இப்போ இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், நாளைக்கு நான் வந்து அவருடைய வழக்குல வந்து நான் என்ட்ராகி என்ன நடக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்னா என்னையும் அரெஸ்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட அப்படிதானே சவுக்கு மீடியால யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோன்றது மட்டும் இல்லாம அவர் நண்பரையும் சேர்த்து தானே ஒருத்தர் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, ராஜரத்னம் அப்படின்றவரு. அப்போ அதனால இதுல ஏடிஎம்கே வந்து இப்போ உள்ள வரதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அது ஒரு கட்சி, ஒரு இயக்கம், மிகப்பெரிய ஒரு கட்சி. அந்த அளவுக்கு அவ்வளோ எளிதாக வந்து கைதும் பண்ண மாட்டாங்க இது போன்ற விஷயங்கள்ல. இதுல என்ன தப்பு இருக்கும்? அப்போ ஒன்றும் தப்பு கிடையாது. இது
இப்போ நம்ம பேசிட்டு இன்னைக்கும் ஒரு வழக்கு இருக்கு. ஸோ ஆளும் தரப்புலும் கொஞ்சம் அக்ரெசிவா போறாங்கன்னு நினைக்கிறீங்க.
இன்னைக்கு மட்டும் 2 வழக்கு ஆக்சுவலா, காலையில ஒன்று போட்டிருக்காங்க, மதியம் ஒன்று போட்டிருக்காங்க. இப்போ சிஎம்டிஏல இருந்து வேற ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வாங்கியிருக்காங்க போல. இந்த மாதிரி சிஎம்டிஏ உடைய டாக்குமெண்ட்ஸை வந்து இவர் வெளியிட்டுட்டாரு அரசு ஆவணத்தை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் எஃப்ஐஆர் போட போறாங்க. தொடர்ந்து வழக்குகள் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது வெளியில இருந்து பார்த்தா இது முழுக்க முழுக்க இது ஒரு பழிவாங்கும் செயல் அப்படின்றது தெரியுது. ஆனா இவரும் வந்து தனிப்பட்ட விதத்துல பயங்கரமா வந்து தாக்கி இருக்கிறாரு எல்லாரையுமே. இது வந்து ஒரு did for date அப்படின்ற மாதிரி தான் வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. பழிக்கு பழி அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதுல வருது. இது
பலருக்கும் ஆச்சரியம் விஷயம்னா, நம்ம ஏடிஎம்கே பேக்கிங் பேசிட்டு இருக்கோம். ஆனா போன வாரம் வந்து பகிரங்கமா நான் திமுக ஸ்டாலினை சந்திச்சேன் 6 மாசம் முன்னாடி அப்படின்னு ஒரு சொன்னாரு.
ஆமா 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 ஆமா.
உண்மையிலேயே அப்படி சந்திப்பு நடந்திருக்குமா?
அப்படி ஒரு சந்திப்பு நடக்காம அவர் வந்து ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்ல முடியாது. ரெண்டாவதுல ஒரு கேள்விக்குறி என்ன வருது அப்படின்னா, இவர் வந்து ஆளுநரை சந்திச்சாரு. சந்திச்சுட்டு வெளில வந்த உடனே ராஜ்பவன்ல இருந்து அவங்களே அந்த போட்டோவை ரிலீஸ் பண்ணாங்க. இவரும் வந்து அந்த போட்டோவை போட்டிருந்தாரு. வெளியில வந்து ப்ரெஸ் மீட்டும் கொடுத்திருந்தாரு. சமீபத்துல உங்களுக்கு அதிமுக மாநாட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்தாரு. மதுரையில போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்தாரு. அப்புறம் ஈரோடு பை எலெக்ஷனுக்கும் வந்து அங்க போயிட்டு ரிப்போர்ட் பண்ணாரு. இது எல்லாமே இவர் ஓப்பனா பண்ணக்கூடியவர். ஏன் திமுகவில் வந்து இவர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கும் போதோ இல்லை உதயநிதி அவர்களை சந்திக்கும் போதோ ஏன் அந்த ஒரு போட்டோவோ இல்லை அட்லீஸ்ட் நீங்க வெளியில வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டாவது ஒன்று கொடுத்துருக்கலாம்ல, போட்டோ எடுக்கல அப்படின்னா கூட வெளியில வந்து நான் இவரை நான் சந்திச்சேன், இது சம்பந்தமா நான் பேசியிருந்தேன் அப்படின்றத நீங்க சொல்லியிருக்கலாம். நீங்க எதுவுமே சொல்லாம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா அப்போ அவருடைய நோக்கம் என்ன அப்படின்றது வந்து கேள்விக்குறிதான். உண்மையாவே அவர் சந்திச்சிருந்தாருன்னா அதை நான் எப்படி பாக்குறேன்னா, அவர் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அங்க போயிட்டு சந்திச்சிருக்கிறாரு, அதை நடக்கல அப்படின்ற பட்சத்துல இப்போ அதை பேசுறாரோ அப்படின்னு தான் நான் அதை பாக்குறேன்.
ஓகே, இப்போ வந்து நீங்க நம்ம சவுக்கு மீடியா சேனல் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கூட வேலை செய்ய ஒருத்தவங்க இப்போ அரெஸ்ட் பண்ணாங்க. அதுல சில பேர் வந்து முத்தலீஃப் போன்றவங்க நாங்க இன்னைக்கு கூட அந்த லாயர் அந்த ஜாமீன் வந்து அவரும் வெளில போயிட்டாரு.
வெளியில போயிட்டாரு. ஆமா, கார்த்திக்.
ஸோ இது இவங்க வந்து பயத்தினா வெளில போறாங்க, இல்லை சவுக்கு கிட்ட ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்ல வெளில போறாங்க?
இல்லை, ஆக்சுவலாக ஒரு பயத்தினாலதான் வந்து வெளியில போறாங்க. இப்போ முத்தலீஃப் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, கிரைம் இதுல இருந்திருக்கிறாரு. பல காவல்துறையை சேர்ந்தவர்கள் அவருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாகும், உங்களுடைய லிமிட்ல நீங்க இருந்துக்கோங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். அதன் காரணமாக அவர் வெளியில போயிருக்கலாம். குறிப்பா இல்லை கார்த்திகை வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 4th year law student தானே, செட்டிநாடு காலேஜ்ல லா படிச்சுட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா.
இப்போ எஃப்ஐஆர் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் இருக்கு, நாளைக்கு அவரால் என்ரோல்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கூட தெரியல டிகிரி ஒரு முடிச்ச பிறகு. ரெண்டாவது அவருக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு.
பொதுவாக நீங்க போலீஸ் ஸ்டேஷன் உள்ள நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்க போயிட்டு உங்களை ரிமாண்டு கூட்டு போகும்போதே அட்வைஸ் பண்ணி தான் கூட்டு போவாங்க. வெளியில போயிட்டு ஒழுங்கா இருங்க, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க, லைஃபே போயிடும், ஃபியூச்சரே போயிடும் அப்படின்னு சொல்லி தான் வந்து ரிமாண்டுக்கு வந்து அனுப்பி விடுவாங்க. அந்த மாதிரி கார்த்திக்கும் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கலாம்ல, நீ வெளியில போயிட்டு உன் ஒர்க்கை மட்டும் பாருப்பா, ஏன் இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. வீட்டில் இருக்கிறவங்களும் அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், எதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் காரணமாக தான் வந்து இப்போ கார்த்திக் வந்து வெளியில ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு.
இல்லை, நீங்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க. இப்போ கார்த்திக்கையோ இல்லாட்டி இந்த வேல்முருகனையோ அவங்க சரின்றது நம்ம இங்கேருந்து ஆக்சசபிள் தான். இவர் சவுக்கு போயிட்டு சிறையில் மீட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு. ஒருவேளை சவுக்கு நம்மளை பார்க்க வரல, நமக்கு ப்ராப்பர் சப்போர்ட்டிவா இல்லைன்றதாலே அவங்க வந்து வெளில போகிறாங்களோ?
அப்படி இருந்தா கார்த்திகை பெயில எடுத்தே இருக்க மாட்டாங்களா? இப்ப வேல்முருகன் அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னுமே உள்ளதான் இருக்கிறாரு.
ம்
இந்த டேட் வரைக்குமே அவருக்கு இன்னும் பெயில் பெட்டிஷனே போடல வேல்முருகனுக்கு.
ம்
ஆனா அதிமுகவில் இருக்கிறவங்க கிட்ட வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்தவர்கள்கிட்ட. இது வரைக்குமே வந்து பெயில் பெட்டிஷன் போடல, எதுவுமே பண்ணல. இன்னும் வேல்முருகன் உள்ளதான் இருக்கிறாரு. கார்த்திக்குடைய லக்கு என்ன அப்படின்னா, சவுக்கு வெளியில இருக்கும் போதே கார்த்திக் பெயில வந்ததுதான். ரெகுலர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பார்ல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல கார்த்திக் வெளியில வந்திருக்கிறாரு.
ம்
சிறை உள்ள போயிட்டு சந்திக்காதது அப்படின்றதெல்லாம் அது கார்த்திக்கும் தெரியும். ஏன்னா வெளியில என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் டெய்லி அவரை பார்க்க வரக்கூடிய அட்வொகேட்டே சொல்லியிருப்பாங்க, இது இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்குன்னு. கார்த்திக்கே தெரிஞ்சிருக்கும், இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது எதுக்கு நம்மள அவர் பார்க்கணும் அப்படின்றத அவருக்கு இருந்திருக்கலாம்.
ம் இதில் வந்து இப்போ போன தடவை அரெஸ்ட் ஆகும் போது இந்த கோர்ட்டு கூட்டு வரும்போதெல்லாம் அந்த ஒரு சின்ன கேப்லலாம் இவர் கொஞ்சம் பஞ்ச் லைன்ஸ்லாம் பேசிட்டு போவார் சவுக்கு.
திராவிட மாடல் ஆட்சி என்னும் பேரில் தமிழகத்தை ஒரு குடும்பம் கொள்ளையடித்துக் கொண்டே அலிபாபாவும் 40 திருடர்களும்னு சொல்லியிருப்பாரு.
அதுக்கப்புறம் கைது பண்ணும்போதே அதெல்லாம். ஆனால் இந்த முறை வந்து இப்போ இன்னைக்கு மதுரை கோர்ட்டுக்கு வரும்போதெல்லாம் அமைதியாக வந்து வர்றாரு. இது
அதுதான் எனக்கே கேள்விக்குறியா இருக்கு, ஏன் இந்த முறை அவர் எதுவும் பேசாம இருந்தாரு அப்படின்ட்டு. ஏன்னா ரிமாண்டுக்கு கூட்டு போகும்போது கூட வந்து பேசிட்டு தான் போனாரு.
ம்
பேசிட்டு அந்த ரைட் ஹேண்டை தூக்கி, ரைட் ஹேண்டு ஏதோ ஒரு இது தூக்கிட்டு எல்லாம் வந்து காட்டிட்டு தான் போயிருப்பாரு. அது இந்த முறை வந்து ஏன் அமைதியா அப்படியே மௌனம் காத்தாரு அப்படின்றது தெரியல.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது அவரே யோசிச்சிருக்கலாம், நம்ம ஏதாவது பேசினா அடுத்தடுத்து வழக்குகளா லைனா வச்சுட்டு இருக்கிறாங்க, எத்தனை நாள் நம்மளும் உள்ள இருக்கிறது, கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அமைதியா இருப்போமே அப்படின்ற ஒரு முடிவுக்கும் வந்திருக்கலாம்.
ம் இப்போ நீங்கள் இதை வந்து அடுத்த கட்டத்தில் குண்டாஸ் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? குண்டாஸ் வரைக்கும்
தாராளமா அதுக்கான ஒரு நடவடிக்கையா தானே இது போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸா வந்து எஃப்ஐஆர்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்க. நேத்து கூட இவங்க சந்தியா ரவிசங்கர் அவர்கள் 5 வருஷம் முன்னாடி கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு நேத்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதெல்லாமே பண்ணலாம், இதுல என்ன இருக்கு? 5 வருஷம் முன்னாடி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனுக்கு வந்துட்டாங்க, அதுக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா 2 எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்துடுச்சுல ஒரு 5-6 எஃப்ஐஆர் கிட்ட நியர்பை உங்களுக்கு வந்துடுச்சு. இதை வச்சு குண்டாஸ் போடலாம். அதுக்கப்புறம்
இதில் இந்த 1.5 வருஷத்துல அவர் வந்து வெளியில வந்து சம்பாதித்த நண்பர்களோட எதிரிகள் அதிகமாக தான் இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப அதிகமா.
ஏன்னா இவர் வந்த உடனே திரு சாட்டை துரைமுருகன் வந்து ஆகட்டும், மாரிதாஸ் ஆகட்டும், இவங்க சைடுக்கு யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தா திமுக ஸ்டாண்டர்டு இல்ல, இவருக்கு யாரும் ஒரு நல்லவர் நம்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு வராங்க கரெக்டா. ஸோ இவர் ஏன் இவ்வளவு எதிர்ப்பு சம்பாதிச்சாருன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா அது அவருடைய கேரக்டரை தான் வந்து அது டிஃபைன் பண்ணுது. இப்போ யாருக்குமே அவர் வந்து அவர் கூட டிராவல் பண்ணவங்க நிறைய பேர் உங்களுக்கும் பர்சனலாக தெரிஞ்சிருக்கும், எனக்கும் பர்சனலாக நிறைய பேர் தெரியும். எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சங்கருடைய கேரக்டர் இவ்வளவுதான் அப்படின்வாங்க. அது அவருடைய ஒரு பர்சனல் இதுவா இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அது அவர் மத்தவங்க பர்சனலா பேசுறவங்க நம்ம ஒரு பர்சனலா பேசக்கூடாது. அதுக்காக வந்து
இல்ல அப்படி கேட்கல, அவர் வந்து எங்க மிஸ்டேக் பண்ணிருக்காங்க ஒரு ட்ரஸ்ட்.
யூஸ்வலா அவருடைய கேரக்டரே அதுதான். தான் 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 சொல்றதுதான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு நபர். அதெல்லாம் வந்து மாற்றவும் முடியாது. அவர் மாறணும்னு நினைச்சிருந்தாருன்னா லாஸ்ட் டைம் அவர் சிறைக்கு போயிட்டு வெளியில வந்தார்ல, அந்த டைமே வந்து அவர் மாறி இருக்கணும். அதுக்கப்புறமும் அவர் அப்படியே தான் இருந்தாரு.
திமுக அரசு கடுமையான ஒரு லிமிட்டை கிராஸ் பண்ணி சீஃப் மினிஸ்டர் ஹெல்த்தை பத்தி பேசுற அளவு கூட ட்ரை பண்ணாங்க. இதே ஜெயலலிதா பீரியட்ல பேசியிருந்தாங்கன்னா எப்பயோ கைது பண்ணியிருப்பாங்க.
ஆமா,
திமுக ஒரு லாங் ரோப் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா அவருக்கு?
கண்டிப்பா அவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்றதுலதான் அவங்க இருந்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா அது ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் தான் இருக்கும். இப்போ சவுக்கு அவர்கள் வந்து ஒரு ஊழலை பத்தி வெளிக்கொண்டு வந்து அதன் காரணமா இவரை கைது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து மக்களும் வந்து அதை உடனே நம்பிடுவாங்க. அப்போ பாரு, திமுகவை பத்தி அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, வச்ச உடனே வந்து திமுக அரசாங்கம் கைது பண்ணுது, அப்ப இவங்க ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ரிசல்ட்டுக்கும் மக்களும் வந்துருவாங்க. எதுக்கு அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் வெயிட் தான் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டுவாரு, மாட்டினா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் தான் இது.
ஓகே, இப்போ வந்து ஏடிஎம்கேவோட நீங்க பேக்கிங் எந்த அளவுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? இவங்க வந்து விடாப்படியே இருந்து வெளில எடுத்துருவாங்க நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களும் விட்டுருவாங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, விடாப்பிடியா இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் இருக்கு. அதிகபட்சம் சவுக்கு சங்கர் இன்னும் ஒரு 6 மாசத்துல இருந்து 8 மாசம் உள்ள இருக்கிறாருன்னு வைங்களேன். தேர்தல் நேரத்துல வெளியில வந்தார் அப்படின்னா இதை விட இன்னும் ஆக்ரோஷமா செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து உள்ள போகும்போது எப்படி போனாரோ வெளியில வந்தோடனே அதை விட அக்ரெசிவா தான் வந்து மாறினாரு. திரும்பவும் இந்த தடவை உள்ள போயிருக்கிறாரு. தொடர்ச்சியா அடுத்தடுத்த வழக்குகள் அவருக்கே தெரியும், என்னடா நேத்தி இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரிதான் அவரும் வந்து நினைப்பாரு. இப்போ வெளியில வந்தாரு அப்படின்னா இதை விட ஆக்ரோஷமா தான் மாறுவார், இன்னும் அக்ரெசிவா தான் வந்து இருப்பாரு. அதுக்காகவே ஏடிஎம்கே அவர் வெளியில எடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, எனக்கு லாஸ்ட் டைம் அரசு இது கிட்டத்தட்ட ஒரே விதமான ஒரு
ஆல்மோஸ்ட் ஒன்று தான் பாருங்களேன். அதுல வந்து இவரு ஜுடிஷியரியை பத்தி பேசினாரு, அதுல பெண் ஓயக்களை வந்து பேசியிருக்கிறாரு, இதுல வந்து உமன் எஸ்ஐ கான்ஸ்டேபிள்ஸ் பிசி இவங்களை பத்தி பேசியிருக்காரு.
இதுல போலீஸ். ஸோ அவருக்கு வந்து இப்போ இதை பத்தி பேசுனா நம்ம கைது பண்ணுவாங்கன்ற அது தாட் அவருக்கு இருக்காதா?
ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே சேனல்ல நடந்தது. இதுக்கும் ரெட் பிக்ஸ்ல தான் கொடுத்திருக்கிறாரு, இதுக்கும் ரெட் பிக்ஸ்ல தான் கொடுத்திருக்கிறாரு.
இல்ல எதிர்த்த இருக்கிறவங்களும் தடுத்து நிறுத்தல.
ஆமா, அவராவது அதை எடிட்டிங்ல வந்து கட் பண்ணி எடுத்திருக்கலாம், இல்ல இவராவது சொல்லியிருக்கலாம், இல்ல ஃபெலிக்ஸ் அது வேண்டாம் அதை கட் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா சொல்லு.
என்ன ஆயிட போகுது அப்படின்ற ஒரு இதுல தான் வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஒருவேளை இவர் என்னை கைது பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி
கைது பண்ணுங்கன்னு இவர் சொன்னோடனே ஒரு பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஒருமையில வாடா போடான்னு பேசியிருக்கிறாரு. நிறைய விஷயத்தை கைது பண்ணியிருக்கலாமே. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஃப்ளோல என்ன சொல்றதுன்னா ரொம்ப ட்ரிகர் ஆகி பேசிட்டாரு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா ஒரு ட்ரிகரே ஃப்ளோவில் பேசினா இல்லை திட்டமிட்டு நீங்கள் என்னை கைது பண்ணுங்க.
ட்ரிகர் ஆகி ஃப்ளோல பேசினாதான் பாக்குறேன். ரொம்ப எமோஷன் ஆகி பேசுறாருல. அதாவது லியோ வந்து அப்ஸ்காண்டு, கார்த்திகை வந்து கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. அவருக்காக ஆதரவா செயல்பட்ட வேல்முருகனை உள்ள வச்சுட்டாங்க. முத்தலீஃப் வேலையில இருந்து போயிட்டாரு. அப்படி இருக்கும் அவருக்கே தெரியுதுல அவரை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றது தெரியுது. இது எல்லாத்துக்கும் யாரு காரணம்ன்றதும் தெரியுது. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ரொம்ப எமோஷன் ஆகி ரொம்ப ட்ரிகர் ஆகி வந்து இது போன்ற வார்த்தைகளை வந்து விட்டுருக்கிறாரு.
இப்போ ஃபைனலாக இந்த அவர் ஒரு டீம் வச்சிருப்பார்ல, அந்த டீம் இன்னும் செயல்படுமா?
ஆமா
இல்லாட்டி இப்போ அவர் இப்போ நீங்கள் வாய்ஸ் ஆஃப் சவுக்கு ஐடி இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதில் ஸ்டாண்ட் வித் சவுக்குன்ற கொஞ்சம் ஐடிஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஐடிஸ்லாம் இன்னும் செயல்படுமா?
ஆமா ஆமா. ஸ்டாண்ட் வித் சவுக்கு அப்படின்ற ஐடிலாம் வந்து அவருடைய ஒரு தீவிர ஆன்லைன் ஆதரவாளர், அவ்வளவுதான். அவர்கள் மேல ஏதாவது வழக்குகள் அப்படி இப்படின்னு ஏதாவது போடுறாங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஆஃப் ஆவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து நீங்க ஆன்லைனுன்றதை விட்டுட்டு அவர் ஆஃபீஸ்க்கு நீங்க சவுக்கு மீடியா ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து மூடி தான் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளா எந்த வீடியோவுமே வந்து வரல. நேத்து அவர் சவுக்கு மீடியால இருந்து விக்னேஷ் அவர் வந்து கிரியேட்டிவ் டைரக்டரா இருக்கிறாரு சேனல்ல. அவர் கோர்ட்ல ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி நாங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கும்போது காவல்துறையினர் வந்து எங்களுக்கு ஹராஸ் பண்றாங்க, இதனால எங்க எம்ப்ளாயிஸ் யாருமே வந்து வரமாட்டாங்க, அதனால நீதிமன்றம் வந்து இதுக்கு ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு விசாரணைக்கு அது ஆக்சுவலி வரலன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தான் மேபி வரும். வந்ததுன்னா அது என்ன உத்தரவு போடுவாங்க அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் சவுக்கு மீடியா செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கும்.
சரி Pradeep, இவ்வளோ தூரம் வந்து எங்களை நினைஞ்ச கேள்வி பதில் சொல்லணும். ரொம்ப நன்றி Pradeep. அடுத்த கட்டமாக இந்த கேஸ் எப்படி போகுதுன்றது பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி.